Legal voice viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் NEOMAX வழக்கின் அப்டேட்டுகளை தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்று மாண்புமிகு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் முன்பு சென்னையில் மதுரையில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள், கேன்சலேஷன் ஆஃப் பெயில், முன்ஜாமீன் ரத்து வழக்குகள் விசாரணை நடைபெற்றது. அப்போ விசாரணை ஆரம்பித்த உடனே வந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், அரசு தரப்பு வழக்கறிஞர் ஒரு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட், அதாவது வழக்கின் தற்போதைய நிலை என்ன அப்படின்ற ஒரு அறிக்கை அதை வந்து தாக்கல் செஞ்சுருக்காரு. அதில் எந்த மாதிரி ஏலம் விடணும், என்ன பண்ணணும் அதெல்லாம் சொல்லியிருக்காரு. ஓஎஸ், அதாவது இந்த சொத்துக்களை விற்பது சம்பந்தமான ஒரிஜினல் அப்ளிகேஷன்ஸ், அசல் விண்ணப்பங்கள், அது வந்து டான்பிட் கோர்ட்டில் நிலுவையில் இருக்குது, அதெல்லாம் சொல்லியிருக்காரு. ஏஜென்ட்டுகள் நிறைய சொத்தை விற்றுட்டாங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் போட்டிருக்கிறாரு. அது சம்மந்தமாக பேசியிருக்கிறாங்க நீதிமன்றத்தில். இது பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைய தேதியில் ஒரு மீட்டிங் நடந்திருக்குது. இஓடபிள்யூ பொருளாதார குற்றப்பிரிவு அதிகாரிகள், மேல்மட்ட அதிகாரிகள் தலைமையில் ஒரு மீட்டிங் நடந்து அந்த ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதில் கொடுத்த ரிப்போர்ட்டு ஒரு காப்பி, அது வந்து நிறுவனத்தின் வழக்கறிஞர் அவரும் பார்த்துட்டு இந்த சொத்துக்கள் பூல் ஏ அப்படின்றது ஒரு ஏன்றது அந்த கட்டிடங்கள் மற்றும் அதோட இருக்கிற அப்ரூவ்டு பிளாட் மட்டும் உள்ளது எப்படி விற்கிறது, அதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, அஞ்சு கோடியே ஒம்பது லட்சம் சதுரடி, five crores and nine lakhs square feet சொத்துக்கள் இருக்குன்னு நிறுவனம் வந்து ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் அதில் வந்து பார்க்கு, அந்த ரிசர்வ் சைட்டு, ரோடு அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் சேர்த்து இவங்க லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதனால பதினாலு லட்சம் ஸ்கொயர் ஃபீட் வந்து பிரச்சனை இருக்குது. அதாவது பொது பயனுக்காக, பப்ளிக் பர்பஸ்க்காக ஒதுக்கப்பட்ட இடங்களை அவங்க சேர்த்து கொடுத்துருக்காங்க அந்த நிறுவனம் கொடுத்த லிஸ்ட்டில் அப்படின்னு சொல்லும்போது, அப்புறம் நிறுவனமும் ஒரு பென்ட்ரைவ் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதெல்லாம் சரி பார்த்துட்டோம், நாலு கோடியே தொண்ணூற்றி நாலு லட்சத்தி நாற்பத்தோராயிரம் சதுரடி நிலங்கள் இருக்குது. அது வந்து அதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா இது காமன் ஏரியா, இதெல்லாம் கழிச்சு அந்த பொது பயன்பாடு அதுக்கெல்லாம் கொடுத்ததெல்லாம் கழிச்சிட்டு பார்க்கும்போது அது வேல்யூவர் ரிப்போர்ட், அதாவது நீதிமன்றம் அமைத்த அந்த மதிப்பீட்டாளர்கள் குழு கொடுத்த ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு கோடி அதோட வேல்யூ வருது இப்போ இவங்க ஏலம் விடணும்னு சொல்கிற சொத்துக்கள். ஆனால் நிறுவனம் சொல்கிறது இது நாலாயிரம் கோடிக்கு மேலே போகும் அப்படின்னு நிறுவனத்தின் வழக்கறிஞர் சொல்கிறாரு. பட் எதுவாக இருந்தாலும் ஒரு மூவாயிரம் கோடி வந்ததுன்னா ஆறாயிரம் கோடிக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்குது. இது நிறுவனம் நாலாயிரம் கோடி சொல்கிறாங்க, வேல்யூ ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு கோடி சொல்கிறாங்க. அப்போ வந்து ஒரு மூவாயிரம் கோடியாவது வந்தால் எல்லாருக்கும் ஒரு ஐம்பது பர்சன்ட் பணத்தை உடனடியாக கொடுக்க முடியும் அப்படின்னு நீதியரசர் சொல்லியிருக்காரு. அந்த முப்பத்தோரு சொத்துக்கள் இருக்குது, அது நிறுவனம் கொடுத்த சொத்து, அதை மட்டும் முதல்ல விளம்பரம் கொடுத்து ஏலத்துக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பேசும்போது வேல்யூ, அதாவது அப்செட் ப்ரைஸ், உச்சபட்ச தொகை, ஒரு வேல்யூ ஃபிக்ஸ் பண்ணி அதற்கு மேலே தான் ஏலம் கேட்கணும். அந்த தொகை என்ன அப்படின்றது வேல்யூவர் கொடுத்த வேல்யூவிலிருந்து இருபத்தஞ்சி சதவீதம் கூட வச்சு போடுங்கன்னு நிறுவனம் சொல்லியிருக்குது.
நீதியரசர் வந்து அதை பின்னாடி அடுத்த விசாரணையில் அதை பார்த்துருவோம் அப்படின்ற மாதிரி என்ன வேல்யூ ஃபிக்ஸ் பண்ணணுன்றதை காவல்துறை தரப்பு பொருளாதார குற்றப்பிரிவு ஒரு டிராஃப்ட் ரிப்போர்ட் மாதிரி ரெடி பண்ணி கொண்டு வந்துருங்க, அதை வச்சு நம்ம தயார் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பதினெட்டு டைரக்டர்கள் ஏற்கனவே வந்து கமலக்கண்ணன், பாலசுப்ரமணியம் அந்த சொத்துக்களை விற்பதற்கு ஆட்சேபனை இல்லைன்னு நீதிமன்றத்தில் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஒரு பதினெட்டு டைரக்டர்ஸ் இயக்குநர்கள் நிறுவனத்தின் இயக்குநர்கள் அஃபிடவிட் கொடுத்துருக்காங்க. நீ நிறுவனத்தின் வழக்கறிஞர் தாக்கல் செஞ்சுருக்காரு. அது போக என்னென்னா எஸ்பி அவர் தான் காம்பிட்டன்ட் அத்தாரிட்டின்னு ஜிஓ போட்டிருக்காங்க, அதாவது சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் காவல்துறை கண்காணிப்பாளர். ஆனால் ஆக்டில் ஏற்கனவே உள்ளது வந்து டிஆர்ஓ தான் காம்பிட்டன்ட் அத்தாரிட்டின்னு இருக்குது. அதனால் டிஆர்ஓ போடுங்க. போலீஸ் வந்துட்டு ஒருத்தர் வந்து தண்டனை உள்ளாக்கும் பீனல் ப்ரொவிஷன் தண்டனை வாங்கி கொடுக்குற நடவடிக்கையில் தான் போலீஸ் எடுக்க முடியும். போலீஸ் வந்து சொத்துக்களை விற்கிறது ஏலம் விடுற அதிகாரியாக வர முடியாது. அதனால் ஏலம் விடும் அதிகாரியாக ஒரு முழு நேர டிஆர்ஓ ஏலம் விட்டு சொத்துக்களை ஏலம் விட்டு அந்த பணத்தை மக்களுக்கு கொடுக்குற வரைக்கும் ஒரு முழு நேர டிஆர்ஓ இருக்கட்டும். அவருக்கு சப்போர்ட்டுக்கு வேணால் டிஐஜி எஸ்பி அவங்கெல்லாம் கூட இருந்து பண்ணணும். ஆனால் சட்டத்தில் உள்ள எல்லா நடைமுறைகளையும் சட்டப்படி தான் ஃபாலோ பண்ணுவோம். TANPID act and BUDS act, அது வந்து தமிழ்நாடு முதலீட்டாளர் பாதுகாப்பு சிறப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மற்றும் BUDS act banning of unregulated deposits schemes act ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு டான்பிட் ஆக்ட். ஏலம் விடுற நடைமுறை மட்டும் இடைக்கால அட்டாச்மெண்ட்னு ஒன்று இருக்கும். ஓஎன் போட்டு ஜிஓ வந்து ஹோம் செக்ரட்டரி போடுவார். அது வந்து இடைக்கால ஜப்தி, அது வந்து மேட் அப்சல்யூட் நிரந்தர ஜப்தின்றது டான்பிட் கோர்ட்டில் ஓஎன் போடுவாங்க, ஒரிஜினல் அப்ளிகேஷன் போடுவாங்க. அதுக்கப்புறம் சேல் பண்ணுறதுக்கு இன்னொரு ஆர்டர் நீதிமன்றம் பிறப்பிக்கும், டான்பிட் நீதிமன்றம். அதை எல்லாமே வந்து ஹைகோர்ட் டைரெக்டாக செஞ்சிருவோம் அப்படின்ற மாதிரி இந்த கொடுக்கப்பட்ட சொத்துக்களுக்கு மட்டும் ஹைகோர்ட் வந்து நேரடியாக சொத்துக்களை ஏலம் விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து வெப்சைட்டில் நிறுவனம் என்ன கேட்டிருக்குன்னா, அந்த என்னென்ன சொத்துக்கள் இருக்குன்னு நாங்கள் வெப்சைட்டில் ஒவ்வொரு பிளாட் வைஸ் ஒவ்வொரு பிளாட்டையும் வெப்சைட்டில் நாங்கள் போடுறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு நிறுவன தரப்பில் வந்து கேட்டிருக்காங்க. அவங்க வந்து என்னென்ன பிளாட் இருக்குன்றத அந்த வெப்சைட்டில் போடுவாங்க. அதற்கு வந்து அடுத்த விசாரணையில் முடிவு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நிறுவனம் சொல்கிறதுக்கும் போலீஸ் சொல்கிறதுக்கும் தொண்ணூறு பர்சன்ட் சரியாக இருக்குது. ஒரு பத்து பர்சன்ட் மட்டும் ரெண்டுக்கும் வேறுபாடுகள் இருக்குது, டிஸ்கிரிபன்சி இன் டென் பர்சன்டேஜ். அதில் வந்து ஒரு பிளாட் ரெண்டு பிளாட் விற்றுருக்கும் விற்காத அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். அப்போ வந்துட்டு இது ஒரு டெஸ்ட் கேஸ், இது வந்து ஒரு சோதனை வழக்காக எடுத்துக்கிட்டு முதல்ல ஏ பூல் ஏவை மட்டும் நம்ம கொண்டு வந்து விற்றோன்னா அதில் ஒரு நா கிடைக்கிற பணத்தை ஒரு நாற்பது பர்சன்ட் கிடைக்கும், நாற்பது பர்சன்ட் மக்களுக்கு உடனடியாக கொடுக்கலாம், கொடுத்தா மகிழ்ச்சி தான் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. பார்ட் ஆஃப் the amount அவங்களுக்கு கொடுக்குறதுல இப்போ நம்ம ஏற்கனவே பல முறை பேசியிருக்கிறோம், ஃபுல் அமௌண்ட் கொடுத்தா தான் அது செட்டில் ஆகும்ட்டு. அப்போ இந்த நாற்பது பர்சன்ட் கொடுத்தா பழைய வீடியோக்களையும் நீங்கள் கேட்டிருக்கீங்க, நம்ம போட்டக்கிற கமெண்ட்லையும் கேட்குறீங்க. அப்போ இந்த நாற்பது பர்சன்ட் வாங்கிட்டு போயிடணுமா அப்படின்னா அது சொல்லலை, part of the amount disburse அப்படி தான் சொல்கிறாரு. அதாவது உங்களுக்கு இந்த பணத்தில் ஒரு லட்சம் நீங்கள் போட்டிருக்கீங்கன்னா எல்லாருக்கும் நாற்பதாயிரம் கிடைக்குன்னா எல்லாருக்கும் நாற்பதாயிரம் பிரித்து கொடுத்துருவாங்க முதல்ல ஏலம் விட்டதை வச்சு. அதுக்கப்புறம் திரும்ப ஏஜென்ட்டுகள் சொத்தோ வேறு யார் சொத்தோ அல்லது நிறுவனத்தில் ஒளி ஒளிச்சு வைக்கப்பட்ட சொத்தோ நிறுவனத்தால் விற்கப்பட்ட மேலஃபைடு இந்த கேஸ் ஆனதுக்கப்புறம் விற்கப்பட்ட சொத்துக்கள் அதெல்லாம் எடுப்பாங்க. எடுத்து திரும்பவும் அதையும் விற்று உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் நீங்கள் போட்ட பணம் கிடைக்கிற வரைக்கும் அதை டிஸ்போஸ் பண்ணுவாங்க. அது தெளிவாக சொல்கிறார் நீதியரசர். ஒருத்தருக்கு வந்து இருபது பர்சன்ட் அப்படின்னா இருபதாயிரம் ஒரு லட்சம் போட்டவருக்கு கிடைக்கும். முப்பது பர்சன்ட்னா முப்பதாயிரம் ஒரு லட்சம் போட்டவருக்கு கிடைக்கும். நாற்பது பர்சன்ட்னா நாற்பதாயிரம் ஒரு லட்சம் போட்டவருக்கு இப்போ கிடைக்கும். இந்த முதல் ரவுண்டு விற்ற உடனே அதை இம்மீடியட்டாக. அது போக தெளிவாக வந்து என்ன சொல்கிறார் நீதியரசர், நம்ம பலமுறை இதுக்கு முன்னாடிலாம் சொல்லியிருக்கோம், அதான் நம்ம பலமுறை இதுக்கு முன்னாடிலாம் சொல்லியிருக்கோம், அதான் சொல்லியிருக்கோம், எல்லாருக்கும் ஒரே நாளில் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் வரும், யாருக்கும் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க முடியாது. ஏன்னா ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, எண்பத்தாறு லட்சம் போட்டுட்டு இறந்துருக்கிறாரு, அதனால் அவரோட கஷ்டத்தை எடுத்துக்கிட்டு பணத்தை வந்து எங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி அந்த இறந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் இன்னைக்கு நீதிமன்றத்தில் ஆஜராகி நீதியரசர் முன்னாடி கண்ணீர் விட்டு அழுதுருக்கிறாங்க. அப்போ நீதியரசர் சொன்னது, உங்கள் ஒரு குடும்பம் மட்டுமில்ல, பல்வேறு குடும்பங்களும் இறந்துருக்காங்க, பல நூற்றுக்கணக்கான வழக்குகள் இது மாதிரி இருக்குன்றது எனக்கும் தெரியும், எல்லா குடும்பமும் கஷ்டத்தில் இருக்குது, எல்லாரும் கஷ்டப்பட்டிருக்கீங்க. இப்போ எண்பத்தா இந்த சொத்துக்களை விற்று வர்ற எண்பத்தாறு லட்சம் உங்களுக்கு மட்டும் முதல்ல கொடுத்துட்டா மீதி எல்லாருக்கும் நூறு சதவீதம் பணம் கொடுக்கும்போது கொடுக்க முடியலன்னா அப்போ நீங்கள் மட்டும் நூறு சதவீத பணத்தை உங்கள் எண்பத்தாறு லட்சத்தை வாங்கிட்டு போயிடுறீங்க, அந்த மாதிரி செய்ய முடியாது. உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் அதை கவனத்தில் வச்சுக்குவோம், அந்த கஷ்டத்தில் நானும் புரிஞ்சுக்கிறேன், ஆனால் எல்லாருக்கும் மொத்தமாக தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அடுத்த வாய்தாவில் வந்துட்டு ஒரு டிராஃப்ட் என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு மாடல் ரெடி பண்ணி நீதிமன்றத்திற்கு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் கொடுக்கணும். அதில் வந்து ஒவ்வொரு பிளாட் வைஸ் இருக்கும், ஒவ்வொரு பிளாட்டும் கொடுக்கப்பட்டு அது ஏலத்தில் வரும். ஏலம் விடும் தேதி, அப்புறம் இஎம்டி ஏர்னஸ்ட் மணி டெபாசிட், அதாவது ஏலத்தில் பங்கு பெறுபவர் எவ்வளவு டெபாசிட் கட்டி ஏலத்தில் கலந்துக்கணும், அதெல்லாம் வந்து போலீஸ் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பாதிக்கப்பட்டவர்கள் ஏலத்தில் கலந்துக்கணும்னா டிடி கொடுக்கணுமா இல்லையா அப்படின்றதெல்லாம் போலீஸ் முடிவு பண்ணி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி நீதியரசர் சொல்லியிருக்காரு. அது மாதிரி இந்த பிளாட்டெல்லாம் வெப்சைட்டில் வரும், டிராஃப்டில் வந்து ஃபுல்லாக வந்து கொடுக்க முடியாது. மேலும் இது ஆன்லைன் ஏலமா நேரடியாக ஏலமா, அதாவது நேரடியாக எல்லோரும் உட்காந்து ஆஃபீஸில் உட்காந்து ஏலம் விடுறதா அல்லது ஆன்லைன்லேயே யார் வேணாலும் அப்ளை பண்ணலாமா அப்படின்றத விஷயத்தையும் காவல்துறை முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. மேன் அதாவது நேரடியாக ஏலம் விடணும்னு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் தரப்பில் அரசு தரப்பில் சொல்லும்போது நிறுவன தரப்பில் அவ்வளவு ஆட்கள் இல்லை, அவ்வளோ பேரை வச்சு ஏலம் விட முடியாது, மேன் பவர் இல்லை அப்படின்ற மாதிரி நிறுவன தரப்பில் ஆர்கியூ பண்ணியிருக்காங்க. வந்து ஃபிசிக்கல் ஆக்ஷன் அப்படின்றதுக்கு ஆன்லைன் ஆக்ஷன்றது எல்லாமே வந்து வெப்சைட்டில் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி ஆர்கியூ பண்ணியிருக்காங்க. இது சம்மந்தமாக ஒரு டிராஃப்ட் ரெடி பண்ணி இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யணும். அன்னைக்கு வந்து இந்த ப்ரொப்போசலை நீதியரசர் அக்செப்ட் பண்ணி ஏலம் விடும் தேதி சம்மந்தமாக பேப்பரில் விளம்பரம் கொடுப்பாங்க. அந்த அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பரம் கொடுக்கறதுக்கு சம்மந்தமாக வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த புகார்தாரர் அறுபத்தி நாலாயிரம் பேர் இருக்காங்கன்னா அறுபத்தி நாலாயிரம் பேருக்கும் ஒரே நாளில் அவங்க வங்கி கணக்கில் பணம் வரும். இவங்களுக்கு முன்னாடி அவங்களுக்கு பின்னாடின்றது எதுவுமே கிடையாது, ஒரே நாளில் எல்லாருக்கும் பணம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் நிறைய சொத்துக்களை அவங்க வித்துட்டு இருக்காங்க, செய்கிறாங்க, மீண்டும் வசூல் பண்ணுறாங்க, மீண்டும் கம்பெனி ஆரம்பித்து வசூல் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் வைக்கப்பட்டிருக்குது. வைக்கும்போது என்ன சொல்லிட்டாங்க, இப்போ இருக்கிற சொத்துக்களை விற்று மக்களுக்கு பிரித்து கொடுத்துருவோம், அது பத்தலைன்னா திரும்பவும் இந்த சிஸ்டம் ஃபே பத்தலைன்னா திரும்பவும் பல சொத்துக்களை ஏலம் எடுத்து சொத்துக்களை கொண்டு வந்து ஏலம் விடுவோம். அப்படி இருந்தும் if failure this system, இப்போ நான் பண்ணிட்டு இருக்கிற அந்த முறை தவறுதல் ஆனால் நான் சட்டப்படியான நடவடிக்கை எடுப்பேன், I will adjudicate அப்படின்றாரு. I will adjudicate அப்படின்றார். சட்டப்படியான நடவடிக்கை. அந்த சட்டப்படியான நடவடிக்கை என்னென்னா, அது அவர் சொல்லலை, நான் சொல்கிறேன். சட்டப்படியான நடவடிக்கையிலேருந்து கேன்சலேஷன் ஆஃப் பெயில், அரெஸ்ட்டு அந்த மாதிரி திரும்ப வரும், திரும்ப அட்டாச் பண்ணுறது. அது இப்போ வந்து நிறைய பேர் திரும்ப திரும்ப ஆர்கியூ பண்ணும்போது அவர் என்ன சொல்கிறாரோ, ஒரு பிளேட் இந்த தட்டில் எவ்வளோ இருக்கோ அதை முதல்ல பிரித்து சாப்பிடுவோம், பின்னாடி திரும்பவும் தேவைன்னா தட்டில் போட்டு சாப்பிட்லாம், அந்த மாதிரி நான் பிளான் பண்ணிட்டு இருக்கிறேன். நீங்கள் ஒரே நாள் தட்டில் எல்லாத்தையும் குமிக்கணுன்றது நடக்காது அப்படின்ற மாதிரி வந்து நீதியரசர் சொல்லியிருக்காரு. மேலும் இவங்க திரும்பவும் எல்லாம் அழுகும்போது அவர் என்ன சொன்னார்னா, R B I, Reserve Bank of India பலமுறை இது சம்மந்தமாக விளம்பரம் கொடுக்குது செய்து நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க, அதற்கப்புறமும் திரும்ப திரும்ப போய் பணம் போட்டு ஏமாறுறீங்க, அதுக்கு என்ன பண்ணுறது நாம அப்படின்ற மாதிரி. அப்போ நீங்கள் தான் விழிப்புணர்வு இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். இனிமேல் யாரும் ஏமாறக்கூடாது, இனிமேல் எந்த கம்பெனி ஏமாற்றக்கூடாதுன்ற முடிவில் நடவடிக்கைகள் போகணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டெபாசிட்டர்ஸ் சங்கங்கள், அந்த முதலீட்டாளர்கள் சங்கங்களுக்கு முன்னாடி, சங்கத்தில் சேர்ந்தவங்களுக்கு முன்னாடி, சங்கத்தில் சேராதவங்களுக்கு பின்னாடி, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் கிடைக்கும். சங்கத்தில் சேர்ந்தாலும் சரி, சேராட்டியும் சரி, தனிநபராக இருந்தாலும் சரி, ஆனால் அறுபத்தி நாலாயிரம் பேருக்கும் ஒரே நாளில் அவங்க வங்கி கணக்கில் ஏற்றப்படும் அப்படின்றத அது தெளிவாக சொல்லியிருக்காரு. மீண்டும் மீண்டும் திரும்பவும் என்கிட்ட ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணி, நான் சங்கத்தில் சேர்ந்தாதான் பணமா, சங்கத்தில் சேரணுமா, எந்த சங்கத்தில் சேரணும், சங்கத்தில் சேர்றதுக்கு எவ்வளோ கொடுக்கணும், யாரை கான்டாக்ட் பண்ணணும்னு கேட்குறீங்க. இது நான் சொல்கிறது சட்டத்தின் நடைமுறைகள் என்னென்னா, நீங்கள் எந்த சங்கத்திலையும் சேர வேண்டியதில்லை. கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்க, எந்த சங்கத்தையும் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியமும் உங்களுக்கு கிடையாது. அது சேரணும்னா அது உங்கள் விருப்பம், ஃபாலோ பண்ணணும்னு நீங்கள் சேர்ந்துக்கங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க, அது உங்கள் விருப்பம். ஆனால் சங்கத்தில் சேர்ந்தாதான் பணம் கிடைக்குமா, நான் எந்த சங்கத்திலையும் சேரல, சங்கத்தின் நம்பர் கொடுன்னு கேட்குறீங்க. அப்படி வந்து கிடையாது. சங்கத்தில் சேர்ந்தாதான் பணம்ன்றது எங்கேயும் கிடையாது. நீங்கள் எந்த சங்கத்திலையும் சேர வேண்டிய அவசியமும் கிடையாது. புகார் கொடுத்துட்டீங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் பணம் வர்ற அதே நாளில் உங்களுக்கு பணம் வரும். எல்லாருக்கும் என்ன சதவீதம் பணம் வருதோ அந்த சதவீதம் பணம் உங்களுக்கு வரும். அப்புறம் இன்னொரு விஷயம், நீதியரசர் மிகவும் தெளிவாக தெளிவுபடுத்தியிருக்காரு. நூறு சதவீதம் உங்கள் பணம் கிடைக்கிற வரைக்கும் சொத்துக்களை தொடர்ந்து ஏலம் விட்டு உங்களுக்கு பணம் வரும். இப்போ வந்து இது இடைக்காலமாக தான் கொடுக்குறாங்க. இது கொடுக்குறது முதல்ல ஒரு பகுதியான அமௌண்ட், ஒரு பார்ட் அமௌண்ட், ஒரு இன்ட்ரீம் அமௌண்ட், ஒரு இடைக்கால பணம், ஒரு பகுதி பணம் தான். உங்கள் பணம் நூறு சதவீதம் வர்ற வரைக்குமே இந்த சொத்துக்களை ஜப்தி பண்ணுவது, ஏலம் விடுவது, இந்த மாதிரி நடைமுறைகள் தொடரும் அப்படின்றத மிகவும் தெளிவுபடுத்தியிருக்காரு. எல்லாருக்கும் ஒரே நாளில் பணம் வரும்ன்றதையும் தெளிவுபடுத்தியிருக்காரு. யாருக்கும் முன்னாடி பின்னாடி, சங்கத்தில் சேர்ந்தவங்களுக்கு முன்னாடி சேராதவனுக்கு பின்னாடி அந்த மாதிரி நடைமுறைகள் இல்லை அப்படின்றதையும் மீண்டும் தெளிவுபடுத்தியிருக்காங்க. இதைத் தொடர்ந்து இந்த வழக்கானது மீண்டும் இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு விசாரணைக்கு வரும். அன்னைக்கு வந்து காவல்துறை தரப்பில், பொருளாதார குற்றப்பிரிவு த தரப்பில் ஒரு டிராஃப்ட் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதை பொறுத்து அப்ரூவ் பண்ணி இதை விடுவாங்க. மேலும் அந்த குமரன் முத்து அவர் வந்து ரெண்டாவது F I R crime number one of twenty twenty five அதை ரத்து செய்யும் வழக்கு வந்து பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைய தேதியில் மதுரை கிளையில் மாண்புமிகு நீதியரசர் விக்டோரியா கௌரி அவங்க முன்னாடி நடந்திருக்குது. அதில் நிறுவன தரப்பில் வந்து எங்களுக்கும் முத்துக்குமரனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்றாங்க. முத்துக்குமரன் தரப்பு எங்களுக்கும் நிறுவனத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் புதுசாக எந்த பிளாட்டும் போடல, புதுசாக எந்த இதுவும் விற்கலை, நாங்கள் எந்த நடவடிக்கை, நாங்கள் எந்த மீட்டிங்கும் போடல, நாங்கள் யார்ட்டையும் பணம் வசூல் பண்ணலை அப்படின்னு நிறுவன தரப்பில் சொல்கிறாங்க. முத்துக்குமரன் நான் வந்து தனியாக ரியல் எஸ்டேட் பண்ணுறேன், நான் நிறுவனத்துக்காக ரியல் எஸ்டேட் பண்ணலை அப்படின்னு முத்துக்குமரன் தரப்பு வாதிட்டு இருக்காங்க. அரசு தரப்பில் ஒரு முத்துக்குமரன் வந்து பாதிக்கப்பட்டேன்னு மதுரை உயர்நீதிமன்றத்தில் சொத்துக்களை ஜப்தி செய்ய வழக்கு போட்டார். அப்புறம் அந்த வழக்கை வாபஸ் வாங்கும்போது நான் வந்து தவணை தொகையை கூட கட்ட முடியல, இஎம்ஐ கூட கட்ட முடியல என்னோட மாத தவணைகளை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வாபஸ் வாங்கிட்டு அதிலிருந்து ஆறு மாதத்துக்குள்ளே வந்து அவர் பேரில் வந்து எண்பது கோடிக்கு அக்கௌண்ட்டில் பணம் வந்திருக்குது. இவர் அக்கௌண்ட்டில் வந்த பணம் வந்து பரதன், கார்த்திகேயன் அவங்களுக்கெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்குது. அவரோட செல்ஃபோனை எல்லாம் சீஸ் பண்ணியிருக்கிறோம். அதனால் அது ஃபாரன்சிக் லேபுக்கு அனுப்பியிருக்கோம். அது விசாரணை அந்த ரிப்போர்ட் வர்ற வரைக்கும் இந்த வழக்கை வந்து ரத்து செய்யக்கூடாது, குவாஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு அரசு தரப்பில் வாதிட்டிருக்காங்க. மேலும் தனியார் சில பணம் போட்டவங்க தரப்பில், புகார்தாரர்கள் தரப்பில் சீனியர் கவுன்சில் வந்து அனந்த பத்மநாபன் அவர்கள் ஆஜராகி அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட புகார் கொடுத்த பெண்ணுக்கு மட்டும் அவங்க அமௌண்ட் டெபாசிட் பண்ணிட்டாங்க. அவங்க இருபத்தோரு லட்ச ரூபா கொடுத்தேன்னு அலிகேஷன் சொல்கிறாங்க. இருபத்தோரு லட்சம் மற்றும் இருபத்தஞ்சு லட்சம் நாற்பத்தாறு லட்சம் வந்து டேன்பிட் நீதிமன்றத்தில் டெபாசிட் பண்ணிட்டாங்க. அதனால் வழக்கை முடிச்சு வைக்கணும் அப்படின்னு நிறுவனம் சொல்கிறதை ஏற்றுக்க முடியாது. தனிநபர் வழக்கு இல்லை, இது நிறுவன வழக்கு. அதனால் நிறுவனத்தில் புகார் கொடுத்த அவ்வளோ பேருக்கும் வந்து செட்டில் ஆகிற வரைக்கும் இந்த வழக்கை ரத்து செய்யக்கூடாது, இந்த வழக்கை தொடர்ந்து நடத்தணும் அப்படின்ற மாதிரி அந்த மூத்த வழக்கறிஞர் ஆஜராகி வாதிட்டிருக்காரு. அதைத் தொடர்ந்து அந்த வழக்கானது தீர்ப்பு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஆர்டர்ஸ் ரிசர்வ்டு அப்படின்னு போட்டு அந்த வழக்கானது மாண்புமிகு நீதியரசர் திருமதி எல் விக்டோரியா கௌரி அவர்களால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து இந்த வழக்கை பொறுத்தவரைக்கும் இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு பரத சக்கரவர்த்தி அவர்கள் முன்பு விசாரணை நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.